Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம விஜயகாந்த் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அவங்களோட தொண்டர்கள், அதாவது விஜயகாந்த் தற்போது இறந்திருக்காங்க, அவங்களோட மறைவால் தொண்டர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க என்பது பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது நடிகராக மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் நம்ம விஜயகாந்த். அவங்க நூற்றுக்கணக்கான படங்களில் நடிச்சிருக்காரு நம்ம விஜயகாந்த். அது மட்டும் இல்லாமல் ரஜினி, கமல்ஹாசன் என்ற ஜாம்பவான்கள் இருந்த போது தனக்கென ஒரு இடத்தை பிடித்து தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்தவர் தான் நம்ம விஜயகாந்த். திரைத்துறையில் தன்னால் முடிந்த அளவுக்கு சாதனைகளை செய்துள்ள விஜயகாந்த் தமிழை தவிர வேறு எந்த வேற்று மொழி படங்களில் நடிச்சிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தமிழ் மேலே உள்ள பற்றுனால தான் அவர் இந்த மாதிரி ஒரு செயலை செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசியலிலும் கால் பதிக்க தொடங்கியிருக்காரு. அதாவது விஜயகாந்த் நடித்த படங்களில் பெரும்பாலும் போலீஸ் கதாபாத்திரத்தில் தான் அவர் நடிச்சிருக்காரு. அதாவது காக்கி சட்டை விஜயகாந்துக்கு தான் கச்சிதமாக இருக்கும் என்றது ரசிகர்கள் மத்தியில் போற்றப்பட்டது. அதாவது 2005ஆம் ஆண்டு தேமுதிக கட்சியை தொடங்கிய விஜயகாந்த் அரசியலிலும் முத்திரை பதிக்க தொடங்கியிருக்காரு. 2011ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்காரு நம்ம விஜயகாந்த். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலிலும் அவரது கட்சி கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கு. அந்த சில ஆண்டுகளாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட விஜயகாந்த் பெரிதாக எந்த நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கவில்லை. இருப்பினும் சுதந்திர தினம், குடியரசு தினம், பிறந்த நாள் போன்ற நாட்களில் மட்டும் கட்சி அலுவலகத்தில் வைத்து தொண்டர்களை சந்தித்து வந்திருக்காரு. நடக்கவும் பேசவும் முடியாமல் அவதிப்பட்ட விஜயகாந்தை பார்த்து கண்ணீர் வடித்தனர் தொண்டர்கள். கேப்டனுக்கா இந்த நிலைமை என்று கண்ணீர் விட்டனர். சமீபத்தில் நடைபெற்ற தேமுதிக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றார் விஜயகாந்த். முடியாத நிலையிலும் கூட தொண்டர்களை அவர்களின் முழக்கத்தை கேட்டு கட்டை விரலை உயர்த்தி தம்ஸ்அப் செய்துவிட்டு ஒட்டுமொத்த தொண்டர்களையும் கலங்க வைத்தார் விஜயகாந்த். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வழக்க மருத்துவ பரிசோதனைக்காக மியாட் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் விஜயகாந்த். இந்த நிலையில் அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. நேற்று காலை விஜயகாந்துக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் அவர் உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டது. இதையடுத்து அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவருடைய இறப்பு ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் விஜயகாந்த் காலமானார் என்ற செய்தியை கேட்டதுமே கட்சி தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் அவரது வீட்டில் முன் குவிந்தனர். விஜயகாந்த் வீடு உள்ள தெருவில் திரண்ட மக்கள் அனைவரும் கேப்டன் கேப்டன் என கதறி அழுதனர். எந்த ஒரு நாள் வரக்கூடாது என்று நினைத்தோமோ அந்த கொடூரமான நாள் வந்துவிட்டது என்றும், ஏன் இந்த நாள் விடிந்தது என்றும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர் தொண்டர்கள்.
தர்மம் தலை காக்கும் என்பார்களே, உங்களின் விஷயத்தில் அது பொய்யாகி விட்டதே கேப்டன் என்று கதறி வருகின்றனர். மேலும் அவரது மரணத்தை ஏற்க முடியாமல் கண்ணீர் வடிக்கும் தொண்டர்கள் எழுந்து வா தலைவா என முழங்கி வருகின்றனர். அவரது வீட்டில் இருந்து கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு அவரது உடல் கொண்டு செல்லப்படும் நிலையில் சாலையின் இருபுறமும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதேபோல் சாலையில் படுத்து உருண்டு தலையிலும் நெஞ்சிலும் அடித்து கொண்டு ஆண் தொண்டர்களும் உட்பட கதறும் காட்சி காண்போரையும் கலங்க செய்துள்ளது. இனி யாரை கேப்டன் என்று அழைப்போம் என்றும் எப்போது கேப்டனை பார்ப்போம் என்று கண்ணீர் மல்க துக்கத்தை கொட்டி தீர்த்து வருகின்றனர். இல்லை என்றும் வரும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த விஜயகாந்த் இன்று இல்லை என்பதை ஏற்கவே முடியவில்லை என்றும் தேமுதிக தொண்டர்கள் கண்ணீர் விட்டு வருகின்றனர். அவருடைய இறப்பு தமிழ்நாட்டிற்கு மட்டுமில்லாமல் அனைத்து திரையுலகினருக்கும் ஒரு பெரும் இழப்பை ஏற்படுத்தியதாக அமைகிறது. அன்னாருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.